வணக்கம் மக்களே, வாங்க ரெட் வெல்வெட் ஃப்ராஸ்டிங் பார்க்கலாம். கேக்கை ஸ்லைஸ் பண்ணி ஃபுல்லாக மில்கில் சோக் பண்ணி மேலே ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு அதில் ஒயிட் சாக்லேட் டாப்பிங்காக கொடுக்குறோம். இந்த டாப்பிங் ஃபில்லிங் பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தோசைக்கு தேங்காய் சட்னி வேணுமா தக்காளி சட்னி வேணுமா அப்படிங்கிற மாதிரி தான். இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒயிட் சாக்லேட் போட்டு கேட்டிருந்தாங்க. சில கஸ்டமர் நட்ஸ் போட்டு கேரமல் சாஸ் போட்டு அந்த மாதிரிலாம் கஸ்டமைஸ் பண்ணி தான் நிறைய பேர் கேட்பாங்க. சில பேர் அம்மா எது நல்லா இருக்குமோ அதை பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுவோ அதுவோ இப்படியோ அப்படியோ எந்த கேக் கேட்டிங்கனாலும் நீங்கள் கேட்ட மாதிரி பிடிச்சத மாதிரி செஞ்சு கொடுக்குறதாங்க நாங்கள் இருக்கிறோம். கேக்கை நல்லா சில் பண்ணி எடுத்து ஃபைனல் ஃப்ராஸ்டிங் பண்ணி நம்ம டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கேக்கோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கேக் பார்த்திங்கன்னா ஒரு அர்ஜென்ட் ஆர்டர் தான். நம்ம டூ டேஸ் முன்னாடி மட்டும் தான் ஆர்டர் எடுக்கிறோம். இவங்க நியூ கஸ்டமர் ரெகுலராக கேக் வாங்கிட்டு இருக்காங்கன்றதுனால நோ சொல்ல முடியல. விழுப்புரம், முண்டியம்பாக்கம், பாண்டிச்சேரி இந்த ஏரியாவில் தான் நம்ம கேக் டெலிவர் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட கேக் டேஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் ஆர்ட் பை வினோதினி அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபர்தர் கேக் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி குட்டி குட்டி கேக் ரீலுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கஸ்டமர் கேக் சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அடுத்த குட்டி ரீலில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் நந்தினி.